வணக்கம். இன்றைக்கி ஆடிப்பூரமும் நாகர் சதுர்த்தி ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது. மராட்டி, கன்னடம், தெலுங்கு பேசுகிறவங்க வீட்டில் நாகர் சதுர்த்தி பூஜை ரொம்ப விமர்சையாக பண்ணுவாங்க. அரிசி மாவில் நாகர் வரைஞ்சி அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வஸ்திரம் சாத்தி பூஜை பண்ணுவோம். அதே மாதிரி வெள்ளி நாகருக்கு அபிஷேகம் பண்ணுவோம். வெளியில் வீட்டுக்கு வெளியில் செவுத்துல நாகருடைய படம் மஞ்சளால் வரைஞ்சி அதுக்கு வஸ்திரம் சாத்துவோம். இது அடுத்த நாகர் சதுர்த்தி வரைக்கும் அப்படியே இருக்கணும். இன்றைக்கி அரிசி உணவை தவிர்த்துட்டு கோதுமை ரவை, ரவை, அவல், ஜவ்வரிசி இது 4 சேர்த்து தான் பலகாரம் செய்வோம். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் நல்லா இருக்கணுன்றதுக்காகவும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணுன்றதுக்காகவும், தோஷங்கள் எதுவும் நமக்கு அண்டாமல் ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காகவும் இந்த நாகர் சதுர்த்தி பூஜையை பண்ணுறோம். இன்றைக்கி நாகர் சதுர்த்திக்கு எங்கள் வீட்டில் என்ன பலகாரம்னு பார்க்கலாம் வாங்க. ஜவ்வரிசியில் தயிர் சாதம் பண்ணியிருக்கேன். ஜவ்வரிசியை வெறும் வாணலில் நல்லா வறுத்துட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மோரில் ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறலாம். அதுக்கப்புறம் உப்பு, பச்சை மிளகா தாளித்து தயிர் சாதம் அது நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கும். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு சாப்பிடும்போது பச்சையாக இருக்கிற மாதிரியே தெரியாது, அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எலுமிச்சை அவல் பண்ணியிருக்கேன். நம்ம லெமன் ரைஸ் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி ப்ராசஸ் தான் அவல் வச்சு பண்ணியிருக்கோம். அவல் வறுத்து பொடி பண்ணி பண்ணுறது. மோர் பச்சை மிளகா கலந்த ரவை உப்புமா பண்ணியிருக்கேன். மோர் பச்சை மிளகா சேர்த்த ரவை உப்புமா. அடுத்து மாம்பழ கேசரி, மாம்பழத்துடைய பல்ப்பு வச்சு கேசரி பண்ணியிருக்கேன். மாம்பழத்துடைய வாசனை டேஸ்ட்டு இந்த ரவை கேசரியில் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் நாகர் சதுர்த்தி எப்படி பண்ணுவீங்க அப்படின்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணும் அப்படின்றது எனக்கு ரெசிபி கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். ஆடி பூர தண்ணிக்கு அம்மனுடைய வளையல் அலங்காரமும் அனுப்பியிருக்கேன் பாருங்கள். VidhyaMinds like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பை பை. அம்மன் அருள் பெறுவோம் வாங்க.